அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அக்கிரமக்காரர்களின் மறுமை நிலை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வியாபாரம், உத்தியோகம், தொழில், குடும்பம், சமூகம், நட்பு என்று எல்லா தளங்களிலும் அக்கிரமம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு காலச்சூழலில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹுவை வணங்குவதற்காகவும் அல்லாஹுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் உருவாக்கப்பட்ட பள்ளி வாசல்களிலும் அக்கிரமம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவுக்கு மாற்றமான, அவருடைய தூதருக்கு மாற்றமான காரியங்களை பகிரங்கமாக பள்ளிவாசல்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து கேட்டால், நாங்கள் அப்படித்தான் செய்வோம், உங்களால் ஆனதை பார்த்து கொள்ளுங்கள் என்று ஆணவத்தோடு பதில் சொல்லக்கூடிய அக்கிரமக்காரர்கள் பள்ளிவாசல்களுடைய நிர்வாகிகளாக, இமாம்களாக நியமிக்கப்படக்கூடிய ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களுடைய மறுமை நிலை என்ன என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து நானூற்று அறுபத்து ஒன்பதாவது ஹதீஸ் இது குறித்து நமக்கு விளக்குகிறது. சொர்க்கமும் நரகமும் விவாதித்துக் கொள்கின்றன. அப்பொழுது நரகம் ஆணவக்காரர்களும் அக்கிரமக்காரர்களும் எனக்குள் நுழைவார்கள் என்று கூறுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. அதாவது அக்கிரமக்காரர்கள் மறுமையில் நரகவாசிகளாக இருப்பார்கள் என்பது இந்த ஹதீஸின் சாராம்சம். அன்பிற்குரியவர்களே, அக்கிரமமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, நரக வேதனையை அஞ்சியவர்களாக தங்களுடைய செயல்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.